Guys, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு vlog தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் என்ன vlog அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, day in my life மாதிரி தான். ரொம்ப நாள் கழிச்சு வந்து அம்மா வீட்டில் vlog எடுக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ எதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, fifth month function. So fifth மந்தில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கும். குட்டியாக சும்மா வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க அந்த மாதிரி கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்துவாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து வந்திருக்கேன். அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு, நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து சீக்கிரமாக வந்து நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் அதை இன்னும் வந்து எடிட் பண்ணலை. ஸோ அதை எடிட் பண்ணிவிட்டு அந்த சீக்கிரமாக வந்து நான் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி normal day in my life தான் நான் கூட ஷேர் பண்ணி. ஒரு சிலர் வந்து ஹேர் கேர் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ எடுப்பேன். ஸோ அந்த வீடியோ எடுக்கிறது அண்ட் இன்னும் ஒரு ஃபேஸ் பேக் வீடியோ வந்து எடுக்க போகிறேன். ஸோ ரெண்டையும் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறேன். ஸோ அது ப்ளஸ் இன்றைக்கி என்னெல்லாம் வந்து பண்ணுறேன் அப்படின்றது எல்லாமே வந்து டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ vlog continue பண்ணலாம், போகலாம். ஸோ இப்போ வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என்னடா
அம்மா அடிக்கிறாங்க.
நீ என்ன பண்ண?
நான் கொட்டிட்டேன் மித்தர, ஓமவடி மித்தர.
கொட்டிட்டியா? ஏன் கொட்டின?
அது தெரியாம கொட்டிட்டேன்.
சோ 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 சரி விடு.
என் அம்மா போய் திட்டு.
சரி நீ போகாத, நீ இங்கே இரு கொஞ்ச நேரத்துக்கு. கொஞ்ச நேரம் இங்கே இரு, வா. பாப்பா வீடியோ எடுக்க, நீ வீடியோ வந்து பாருப்பா. உட்கார். இப்போ வீடியோ எடுத்து முடிச்சாச்சு, ஹேர் கேர் வீடியோ. அண்ட் இதில் வந்து ஒரு 3 டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாலே மோஸ்ட்லி நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்துருச்சு அப்படின்னா, இந்த வீடியோக்கு முன்னாடி அந்த வீடியோ வந்துருச்சு அப்படின்னா அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ மார்னிங்கே வந்து நான் எல்லாமே எழுதிட்டேன். எப்பவும் போல் வந்து நம்ம மார்னிங்கே என்னெல்லாம் பண்ணணும், இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் எழுதிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு வீடியோ வந்து எடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டு வந்துடலாம். டைம் ஆகிடுச்சு, மணி வந்து 1 மணி ஆயிடுச்சு. சாப்பிட்டு நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அண்ட் நான் வந்து விளாண்டுட்டு இருக்கேன். வரியா விளாட? நான் எடுத்துகிட்டு வரேன், நீ க்ளோஸ் பண்ணிட்டு போ. நான் எடுத்துகிட்டு வரேன், வீடியோ எடுத்துகிட்டு வரேன் போ.
முதல்ல இது காடே விளையாட விட மாட்டேங்கிறாங்க.
ம் ம் விட மாட்டுறாங்களா?
இது என்ன ரப்பர் பிந்திருக்கா?
க்ளோஸ் பண்ணிட்டு போடி ஆஷ்மா.
இது மாட்டிட்டு போறேன்.
மாட்டலாம், நீ அப்புறம் மாட்டலாம் போ.
அண்ட் வீட்டிலேருந்து வரும்போது நான் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வர வேற மறந்துட்டேன் சுத்தமாக. அதனால் வந்து வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ டேபிள் போட்டு நான் அதுக்கு மேலே பில்லோஸ்லாம் வச்சு இப்படி தான் வந்து நான் இப்போ வீடியோ எடுத்து முடிச்சிருக்கேன். ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு. பட் இருந்தாலும் வந்து ஃபேஸ் கொஞ்சம் ஜூமில் இருந்திருக்கு. பட் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சாப்பிட்டு நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
அன்றைக்கி லன்ச் வந்து பார்த்துட்டிங்கன்னா முட்டை குழம்பு, அப்புறம் வந்து புடலங்காய் பொரியல். அண்ட் நான் இப்போ வந்து ஊர்லேருந்து வந்திருக்கனால பாட்டியும் வந்திருக்காங்க. ஸோ பாட்டி வந்து கூப்பிட்டேன் நான், வாங்க வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் எனக்கு வந்து பாட்டி சமையல் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து எதுவுமே சாப்பிட்றதுக்கு பிடிக்க மாட்டேங்குது இல்லையா? ஸோ அதனால் வந்து கொஞ்ச நாள் வந்து பாட்டி கையில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். அவங்களும் வந்து ஒரு 10 டேஸ் இருந்துட்டு போவாங்க. ஸோ அது வரையும் நல்லா சாப்பிட்லாம். அண்ட் வந்து டைம் டைமுக்கு எல்லாமே எனக்கு வந்து கிடச்சிரும். இப்போ எப்படின்னா மார்னிங் எழுந்ததும் காஃபிலேருந்து அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட், அப்புறம் அதுக்கப்புறம் வந்து 11 o'clock போல் ஃப்ரூட்ஸு, அப்புறம் கரெக்டாக வந்து டைமுக்கு லஞ்சுக்கு வந்து சாப்பாடு, அப்புறம் ஈவினிங் வந்து நல்லா ஸ்நாக்ஸ் ஏதாவது நல்லா செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் நைட்டு கரெக்ட் டைமுக்கு வந்து டின்னர் வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். அண்ட் ப்ரெக்னென்சி டைமில் தான் வந்து நம்ம இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கணும். அது மற்ற டயத்துலலாம் வந்து நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பேபி இருக்கும்போது தானே வந்து நம்மளை வந்து நல்லா விழுந்து விழுந்து பார்ப்பாங்க. ஸோ அதனால் அந்த டைமில் நம்மளும் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அதை. ஃபஸ்ட்டு ஒரு 3 to 4 மந்த்ஸ்லாம் சுத்தமாக வந்து எதுவுமே சாப்பிட முடியல. தயிர் தான் வந்து சாப்பிடுவேன். அப்புறம் இட்லி, இட்லி பொடி இதுதான் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அண்ட் அப்பப்போ வந்து அம்மா வீட்டுக்கு வருவேன். 1 வீக் இருந்தேன் அப்படின்னா அம்மா கையில் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ அப்பப்போ அந்த மாதிரி வீடு பக்கம் இல்லை, அம்மா வீடு பக்கம்ன்றனால அப்பப்போ வந்து கூட இருந்துட்டு போவேன். 1 மந்த் அங்கே இருப்பேன், அப்புறம் 1 வீக் அம்மா வீட்டில் இருப்பேன். ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு முடியல, இல்லை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னா வந்துடுவேன். அண்ட் இப்போ லாஸ்ட் செக்கப்பில் வந்து பேபி வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வேறு சொன்னாங்க. ஸோ அதனால் அம்மா வந்து நீ கிளம்பி ஒரு 10 நாள் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் போ அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து இங்கே ஒரு 10 டேஸ் இருந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி வந்திருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போ ஹேர் கேர் வீடியோ எடுத்திருந்தோம் இல்லையா, அதை வந்து எடிட் பண்ணி லைவ் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். எடிட் பண்ணி முடிச்சுட்டு அன்லிஸ்டடில் தான் வந்து வச்சுருப்பேன். 6:30 போல் தான் வந்து வீடியோ லைவ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எடிட் பண்ணி முடிச்சுட்டு டைம் இருந்தது அப்படின்னா வந்து நான் வீடியோ எடுப்பேன். இல்லை அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
ஓகே, இப்போ டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மணி வந்து 6 மணி ஆக போகுது. மணி 5:45 ஆகுது. ஸோ எடிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் தூங்கணும்னு நினச்சேன். பட் வந்து அதுக்குள்ளேயே கொஞ்சம் ஒரு மாதிரி தூக்கம் வந்துருச்சு. ஸோ தூங்கிட்டேன். ஸோ கொஞ்சம் பெண்டிங்லேயே தான் வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது எக்ஸ்போர்ட் ஆகிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன்.
அப்ப எடுத்துட்டியா நீ? எடுத்துட்டியா வீடியோ?
உண்மையவா?
ஆமா.
நீ என்ன வீடியோ எடுக்கணும்?
என்னையும் வீடியோ பாலை விட்டு கை பால் நடுவில் வச்சுட்டு பாலை நடுவில் வச்சுட்டு.
சரி. ஆ, இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு பத்தலையாசு, குட்டியாக இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு குட்டியாக இருக்கு.
இப்போ வந்துதா நான் மேலே ஏற்றி வச்சிருக்கேன்.
ரொம்ப சின்னதாக இருக்கு. So tea time. நீ டீ குடிச்சிட்டியா? ஆ, இப்போ வந்து எடிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது காஃபி குடிக்கலாம். நான் வந்து காஃபி ரொம்பலாம் குடிக்க மாட்டேன். லக்ஷ்மி வந்து இந்த முறுக்கு இருக்கு இல்லையா, அந்த முறுக்கை போட்டு குடிக்கிறதுக்காக தான் காஃபி.
எனக்கு விட்றான் இந்த இது முறுக்கு வேணும்.
இந்தா. என்ன?
எனக்கு
போதும் எனக்கு. 100,
போடாடா.
200, 300. இந்த இது போட்டு.
இந்த காப்பி ஊற்றிக்காது, பத்தாது.
ஓகே ஓகே. நீ என்ன மாதிரி முறுக்கு போட்டு சாப்பிட்றியா?
ம்.
ஆ, நல்லா இருக்கா?
ம்.
சுடலையா? ஐயோ, எனக்கு சுடுது.
அதுக்குதான் ஆடுன்னு சொல்றது.
ஓம்பு கொட்டி அங்கேயும் கொட்டி போயிடும்.
கொட்டிடக்கூடாது ஏசமா.
பாப்பா. அதுக்குதான்.
நீ என்னையும் பாப்பான்னு கூப்பிடு, பாப்பாவையும் பாப்பான்னு கூப்பிடுவியா? என்னையும் பாப்பான்னு கூப்பிடுவா, பாப்பாவும் பாப்பான்னு கூப்பிடுவியா? ம், பாப்பாவை என்ன கூப்பிடுவ?
ஸோ வீடியோ எடிட் பண்ணுறது இருந்தது இல்லையா, அதை வந்து ஃபுல்லாக எடிட் பண்ணி முடிச்சுட்டு வீடியோ லைவ் பண்ணிட்டேன். நான் அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கட்டிங் ஒர்க் இருந்தது. ஸோ கட்டிங் ஒர்க் மட்டும் பண்ணிவிட்டேன். நான் அதுக்கப்புறம் வந்து பெருசாக எதுவும் பண்ணல. அண்ட் கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து நைட்டு சாப்பிட்டு தூங்கியாச்சு. ஸோ அவ்வளோதான் கைஸ், அன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் கம்ப்ளீட் ஆச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video guys. Take care. Bye.